Hi friends, Idhayam serial second May எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் வந்து சீட்டை எழுதி போட்டிருக்காங்க. ஆறு பேரும் சீட்டை எழுதி அந்த பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு இப்போ மரகதம்மா வந்து ஒரு ஒரு சீட்டாக எடுத்து பார்க்குறாங்க. எத்தனை பேர் சம்மதம் சொல்லியிருக்காங்க, எத்தனை பேர் சம்மதம் சொல்லலை அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ ஒரு சீட் எடுக்கிறாங்க, அதை எப்படி முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு அவங்க சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எடுக்கிறாங்க. உடனே ரத்னம் சார் வந்து கத்துறாரு, என்ன ஒவ்வொரு சீட்டும் என்ன புதையலாக எடுக்கிற, சீக்கிரமாக எடுத்து சொல்லு அப்படிங்கிறாரு. அவங்க வந்து ரொம்ப தயங்கி தயங்கி அதை பார்த்துட்டு அதுலேயும் சம்மதம் அப்படிங்கிறாங்க. இப்படியே ஒரு ஒரு சீட்டாக எடுத்து எடுத்து காட்டிட்டு எல்லா சீட்டும் ஆறு சீட்டுலேயும் சம்மதம்னு வந்துடுச்சு. உடனே பாரதிக்கும் தமிழுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரத்னம் சாரும் ரொம்ப சந்தோஷமாக, பார்த்தீங்களா இது எதுக்கு இந்த மாதிரி ஓட்டெடுப்பெல்லாம் வச்சிங்க, எல்லாருக்கும் சம்மதம் தானே, இதை நேரவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாரதி நீ வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, நானே போய் தம்பியை கூப்பிட்டுட்டு வந்துடுறேன், அந்த ப தம்பிக்கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு சீட்டையும் பாரதி கையில் கொடுத்துட்டு ரத்னம் சார் போயிடுறாரு. உடனே எல்லாருக்கும் மரகதத்துக்கும் தனத்துக்கும் மணிக்கும் ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னு அவங்க ஒரே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. உடனே சீட்டு பாரதி கையிலேருந்து வந்து தனம் அதை பிடுங்கி ஆறு சீட்டையும் பார்க்குறாங்க. எல்லாத்துலேயுமே சம்மதம்னு எழுதியிருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அந்த இடத்த விட்டு பாரதியும் தமிழும் போயிடுறாங்க. இப்போ வந்து இவங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்க. எல்லாமே இவங்க கையெழுத்துலேயே அதில் சம்மதம்னு இருக்கோடனே அவங்க மூணு பேருக்குள்ளவே சந்தேகம் வருது. ஆனால் அவங்க திருப்பியும் மரகதம்மா சொல்கிறாங்க, என்ன அப்படி முறைக்காத, நான் அப்படிலாம் எழுதவே இல்லை, நான் சம்மதம் இல்லைன்னு தான் எழுதினேன், எப்படி மாறுச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே திருப்பி அந்த எல்லா சீட்டையும் எடுத்து ஆறு சீட்டையும் அந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு திருப்பியும் தானே வந்து ஒவ்வொன்றையாக எடுத்து படித்து பார்க்குறா. அதில் எல்லாமே சம்மதம்னு எழுதியிருக்கு. கடைசியில் கையை விட்டு பார்க்குறா, இன்னும் ஒரு சீட்டு கிடைக்குது. அதில் பார்த்தா ஏழாவது சீட்டு ஆறு சம்மதம்னு எழுதி ஒரு ஏழாவது சீட்டு உள்ளே இருக்குது. அவங்க உடனே யோசிக்கிறாங்க, நம்ம ஆறு பேர் தானே இங்கே இருக்கோம், எப்படி ஏழாவது சீட்டு உள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வாசுவோட ஃபோட்டோவை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. ஸோ வாசு தான் அந்த இன்னொரு சீட்டை போட்டிருக்காரு அப்படின்னு தெரியுது. இந்த பக்கம் வந்து க தண்ணியில் விழுந்த சாரதா அம்மாவும் ஆதியும் பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அம்மா சொல்கிறாங்க, உனக்கு வந்து வேண்டாம், பாரதி வேண்டாம், இந்த கல்யாணம் வேண்டாம், அவங்க குடும்பம் நல்லதில்லை, பாரதி நல்லவை இல்லை, விட்டுட்டு வந்துரு ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காரு ஆதி. அப்போ திடீர்னு அவருக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே வந்து சாரதா அப்படின்னு ஒரு கத்து கத்துறாரு. இதை கேட்டு சாரதா அம்மா வந்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. உடனே ஆதி பக்கத்தில் வந்து இப்படி ஆதியை தொடுறதுக்காக வராங்க. ஆதி உடனே வந்து எத்தனை வாட்டிமா நான் சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்கம்மா, நம்மளை மீறி ஒரு விஷயம் இங்கே நடக்குது, நீங்களோ நானோ எது நினச்சாலும் இந்த கல்யாணத்தை வந்து தடுக்க முடியாது, பாரதியும் நானும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது விதிமா, இதை மாற்றணும்னு நீங்கள் நினைக்காதீங்கம்மா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி திருப்பி வந்து சாரதாமா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் விதி இல்லை, உனக்கு வந்து அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அவ்வளோதான் ஆதி, நீயா சும்மா இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத, வா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே பா ஆதி வந்து ரொம்ப கோவமாக சொல்கிறாரு, உங்களுக்கு சொன்னால் ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா, நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. சாரதாம்மா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் ஆதி தன்கிட்ட பேசினதே இல்லை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து போய் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல வந்து அறிவு வந்து சாரதா அம்மாவை தேடிக்கிட்டு வராரு. வந்து பார்த்தா சாரதா அம்மா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறத பார்த்துட்டு, ஏன்க்கா இங்கே வந்து நிற்கிற, ஒரே ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குது, என்னக்கா ஆச்சு உனக்குன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சாரதா அம்மா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. தண்ணியில் விழுந்தது, காப்பாற்றினது, அப்போ ஒரு மூணாவது மனுஷன் வந்து காப்பாற்றினது, இப்போ ஆதி பேசினது எல்லாத்தையும் சொல்லி எனக்கு பயங்கர குழப்பமா இருக்கு அறிவு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே அறிவு சொல்கிறாரு, நான் உன்னை இங்கே கூட்டின்னு வந்ததே தப்புக்கா, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை நோக்கி போகிறாங்க. அப்போ சாரதா அம்மா வந்து காரில் ஏற போகிறாங்க. அப்போ அவங்க ஒரு கண்ணாடியில் ஒரு உருவத்தை பார்க்குறாங்க. அந்த உருவத்தை பார்த்த உடனே பயங்கரமாக பயந்துடுறாங்க. பயந்த உடனே திரும்பி டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பின்னாடி யாருமே இல்லை. ஒரு மரத்தில் ஒரு துண்டு தொங்குது, பக்கத்துலேயே ஒரு ரெண்டு கல் வச்சிருக்கு. அதை பார்த்த உடனே அவங்க ரொம்ப அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்ன நம்ம ஒரு உருவத்தை பார்த்தோம், பின்னாடி யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி அங்கேயே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அறிவு உடனே வந்து கேட்குறாரு, ஏன்க்கா வண்டியில் ஏறாமல் என்னக்கா பண்ணுற அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இங்கே நான் ஒரு உருவத்தை பார்த்தேன், ஆனால் திரும்பி பார்த்தா அந்த உருவத்தை காணும், எனக்கு ஒரே பயமாக இருக்குது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கமாக ரெண்டு லேடிஸ் வராங்க. அவங்க கிட்ட உடனே சாரதா அம்மா கேட்குறாங்க, இது என்ன இடம், இது இந்த ரெண்டு கல் வச்சிருக்கு, இங்கே துண்டெல்லாம் தொங்குதே, இது என்ன இடம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, இங்கே வாசுன்னு ஒரு தம்பி இப்போ ரீசெண்டாக இறந்து போச்சு, ரத்னம் சார் பையன், அந்த அவன் பையனோட சமாதி தான் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உடனே வந்து சாரதாமாக்கு இன்னும் பயம் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ இப்போ வந்து வாசுவோட இதயத்தை எடுத்து ஆதிக்கு வச்சதுனால தான் இப்படிலாம் நடக்குதுங்கிறத அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. உடனே அறிவு வந்து, என்னக்கா ஏன் நீ இன்னும் ஏதோ யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, இப்போ வந்து நம்ம வாசு இதயத்தை எடுத்து வச்சதுனால தான் ஆதி இந்த மாதிரி மாறிட்டான், ஆதி இந்த மாதிரி பேசி நான் கேட்டதே இல்லை, அவன் என்னைக்காவது என் பேரை சொல்லி கேட்டு நீ பார்த்துருக்கியா, அவன் என் பேரை சொல்லி நீ கூப்பிட்டான், அதோடு இல்லாமல் அவனோட கோவம் அவனோட ஆத்திரம் இதெல்லாம் நான் நார்மல் தான் பார்த்ததே கிடையாது. ஸோ இப்போ நம்ம வாசு இதயத்தை எடுத்து அவனுக்கு வச்சது பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ மொத்தமாக இப்போ வாசு இந்த கல்யாணம் நடந்ததுன்னா நம்ம குடும்பத்தையே அழிச்சிருவான்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அறிவு அப்படிங்கிறாங்க. உடனே அறிவு சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது என் பொறுப்பு, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நீ கவலைப்படாமல் இரு, நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே சாரதா அம்மா வந்து எனக்கு என்னவோ கொஞ்சம் பயமாக தான் அறிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, வா வண்டியில் ஏறி கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அந்த சமாதியை ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இவங்க காரு கிளம்பின உடனே அவங்க சொன்ன அந்த உருவம் வந்து திருப்பி இவங்களை வந்து பார்க்குது. அதோடு இந்த எபிசோடு முடியுது. idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.